வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி ஒரு அற்புதமான கவிதையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. புன்னகை அப்படின்ற தலைப்பில் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். வாங்க ரசிக்கலாம், வாசிக்கலாம், சிரிக்கலாம். கவலையை மறந்து சிரிக்கலாம் வாங்க. யாராக இருந்தாலும் அழகான புன்னகையை செலுத்து. புன்னகையே புண்பட்ட நெஞ்சிற்கு மருந்தாகும். கவலையை மறந்து சிரிக்கலாம் வாங்க. யாராக இருந்தாலும் அழகான புன்னகையை செலுத்து. புன்னகையே புண்பட்ட நெஞ்சிற்கு மருந்தாகும். பழகிவிட்டால் விலக முடியா குழந்தையாகிவிடு. உறக்கத்தில் சிரிக்கும் குழந்தைக்கு தெரியுமா சிறு புன்னகையின் வலிமை? பெற்ற தாய்க்கு அது பேரின்பமே. பழகிவிட்டால் விலக முடியா குழந்தையாகிவிடு. உறக்கத்தில் சிரிக்கும் குழந்தைக்கு தெரியுமா சிறு புன்னகையின் வலிமை? பெற்ற தாய்க்கு அது பேரின்பமே. வலியை மறக்க சிரிக்க பழகிவிடு. சிரிக்க பழகிவிட்டால் வலியும் பழகிவிடும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் சிரிப்பை உதிர்த்துவிடு. மன வலியை போக்கிவிடு. வலியை மறக்க சிரிக்க பழகிவிடு. சிரிக்க பழகிவிட்டால் வலியும் பழகிவிடும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் சிரிப்பை உதிர்த்துவிடு. மன வலியை போக்கிவிடு. குழந்தையின் சிரிப்பில் குதூகலமாகும். குழந்தை போல் மனம் கொண்டால் ரணம் கூட மணமாகும். குழந்தையின் சிரிப்பில் குதூகலமாகும். குழந்தை போல் மனம் கொண்டால் ரணம் கூட மணமாகும். யாருமற்ற தனிமையும் அழகான தருணங்கள் புன்னகையை தந்துவிட்டு செல்லும். அதை வாங்கி கொண்டு வாயார சிரித்துவிடு. வசதி இல்லாவிட்டாலும் மகிழ்ச்சியாய் வாழ்ந்துவிடு. யாருமற்ற தனிமையும் அழகான தருணங்கள் புன்னகையை தந்துவிட்டு செல்லும். அதை வாங்கி கொண்டு வாயார சிரித்துவிடு. வசதி இல்லாவிட்டாலும் மகிழ்ச்சியாய் வாழ்ந்துவிடு. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.